Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நடிகர் விஜய் அவர்கள் புது கட்சி பதிவு பண்ண போறாரு, அந்த கட்சியுடைய பெயர் இன்று அறிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருந்தது. நம்ம எதிர்பார்த்தபடியே இன்னைக்கு அந்த கட்சியுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டு அதனை அறிவிப்பை vijay அவர்கள் வெளியிட்டிருக்காரு. கட்சியோட பெயர் தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்கள் தலைவர். அவர் ஒரு 3 பக்கத்துக்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல விஜய் தலைவர் தமிழக வெற்றி கழகம், ரைட் சைடு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வாசகம், விஜய் அவர்களுடைய படம் இருக்கு. அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மடிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான சாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனை உடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்றுடையதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் சாத்தியப்படுத்த முடியும். இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர் புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்ட கால எண்ணம் மற்றும் விருப்பமாகும். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக 25/1/2024 அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் பைலாஸ் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்கள் முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும். இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியின் சட்ட விதிகளுக்கு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்போது எமது கட்சி பதிவிற்காக விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு தருவதில்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதை தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் விஜய், தமிழக வெற்றி கழகம் தலைவர் அப்படின்னு அறிக்கை வந்திருக்கு. இதுல இருந்து அவர் சொல்ல விரும்புவது என்னன்னா, 2024 சட்டமன்ற தேர்தலில் நாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டி போடல, 26ல தான் வரோம். அதே மாதிரி இன்னும் ஒப்புக்கொண்ட படத்தை முடிச்சுட்டு நான் முழுமையா அரசியலில் ஈடுபட போறேன். அதுக்கு இந்த இடைப்பட்ட காலத்துல தொண்டர்களை வந்து அரசியல் மயப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு அருமையான விஷயம். நான் ஏற்கனவே போன வீடியோல சொல்லியிருந்தேன், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வரக்கூடாது, 26ல தான் வரணும்னு. கரெக்டா அவர் வந்து சூப்பரான புத்திசாலித்தனமான முடிவெடுத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகம் மற்றும் விஜய், தளபதி விஜய் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
இப்ப இதை குறித்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிடம்னு பேர்ல இருந்தாதான் அந்த கட்சி ஜெயிக்கும், அந்த கட்சி ஓரளவு மக்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல திராவிடம்னு பேர் வச்சா ஏற்கனவே திராவிடத்தை பேசுறதுக்கு தான் இந்த திமுக அதிமுக இருக்கு, நீங்க வேற ஒரு விஷயம் வேற ஒரு சித்தாந்தத்தை இல்லாம எதுக்கு திராவிடத்தை தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. சோ இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வைக்காம தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. இந்த தமிழகம்ங்கிறது ஒரு சர்ச்சை, தமிழகமா தமிழ்நாடான ஒரு சர்ச்சை. சோ அதை ஒரு பிரச்சனையா கலப்புவாங்க. இதுக்கெல்லாம் சரியான பதில விஜய் அவர்களும் அந்த கட்சியினரும் சொல்லி அவங்கள வந்து நிலைநிறுத்திக்கணும். சோ இது வந்து ஆன்சர் பண்ண வேண்டியது அவர்களோட பொறுப்பு.